பிரிய வண்ணார் சமுதாய சொந்தங்களுக்கு வணக்கம். நம்முடைய வண்ணார் சமுதாயத்தில் வண்ணார் சமுதாயத்திற்கு தாழ்த்தப்பட்டோர் பட்டியலிலே இடஒதுக்கீடு கேட்பதா, இடம் கேட்பதா, அல்லது எம்பிசிக்கு உள்ளேவும் தனி இடஒதுக்கீடு கேட்பதா என்ற ஒரு நீண்ட விவாதத்திற்கு பிறகு எம்பிசி என்கிற வரலாறு எப்படி உருவானது என்றது என்பதை என்பதை நாம் தேடி அறிந்தோம் என்று சொன்னால், பெருந்தலைவர் காமராஜர் அவர்களோடு நம்முடைய வண்ணார் சமுதாயம் நெருங்கி அரசியலில் இருந்த ஒரு தொடர்பின் அடிப்படையில் பெருந்தலைவர்களிடத்தில் நம்முடைய வண்ணார் சமுதாயம் எங்களை தாழ்த்தப்பட்ட ஒரு பட்டியலில் இணைத்திட வேண்டும் என்று கேட்ட தருணத்தின் அடிப்படையில் அவர்கள் ஒரு குழுவை அமைத்து ஆய்வு செய்ததன் அடிப்படையில் அன்றே வண்ணார் சமுதாயம் தீண்டத்தகாதவர்கள் பட்டியல் அன்டச்சபிளில் வரவில்லை என்கிற ஒரு காரண கருத்தாவை முன்வைத்து பிசி பிற்படுத்தப்பட்டோர் பட்டியலில் இருந்த வண்ணார் சமுதாயத்திற்கு எம்பிசி என்கிற ஒரு கேட்டகரியை உருவாக்கி வண்ணார் சமுதாயத்தை போன்ற நிலைமையில் இருக்கக்கூடிய சமுதாயம், அதாவது நமக்கு பின்தொடர்ந்த மருத்துவர் சமுதாயம், யோகேஸ்வரர், இப்படிப்பட்ட சில சமுதாயங்களை உள்ளடக்கி மிகவும் பிற்படுத்தப்பட்டோர் பட்டியல் என்ற ஒன்றை உருவாக்கினார்கள் பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள். உருவாக்கி கல்வியில் மட்டும் அந்த சலுகைகளை அந்த ஒரு முன்னுரிமை கொடுத்து அந்த எம்பிசி பட்டியலை உருவாக்குவதற்கு முழுக்க முழுக்க வண்ணார் சமுதாயத்தினுடைய தலைவர்கள் தான் காரண கருத்தா என்பது வரலாற்று ஆய்வில் பல்வேறு அரசு ஆவணங்களில் தகவல் உரிமை சட்டத்தின் அடிப்படையிலே ஐம்பத்தி ஏழிலே எம்பிசி பட்டியல் உருவாக்கப்பட்டது என்ற உண்மையை கண்டறிந்து நாம் அன்றைக்கு எப்படி வண்ணார் சமுதாயம் எம்பிசி என்கிற ஒரு கேட்டகரி உருவாவதற்கு உழைத்தார்களோ அதே போல் எம்எம்பிசி அதிலிருந்து எங்களை பிரித்து எடுத்து எங்களுக்கு முன்னுரிமை கொடுக்க வேண்டும் என்பதை கருவை வைத்து வண்ணார் மருத்துவர் இன்னும் சில நம்மை போன்ற நிலைமையில் இருக்கக்கூடிய சமுதாயங்களுக்காக எம்பிசி பட்டியலுக்குள் இருந்து பிரித்து எம்எம்பிசி என்கிற ஒரு வரலாற்றை உருவாக்கி இந்த வண்ணார் சமுதாயத்தை வாழ வையுங்கள் என்று அரசிடம் கோரிக்கை வைக்கின்றோம். இதில் இன்னும் நிறையா பேருக்கு எம்பிசி என்கிற கேட்டகரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் இருபது சதவீதம் ஐயா கலைஞர் அவர்கள் வழங்கியது தான் எம்பிசி உருவானது என்று நினைக்கிறார்கள். அப்படி இல்லை. எம்பிசி பட்டியல் ஐம்பத்தி ஏழிலே உருவாக்கப்பட்டிருக்கிறது. அதாவது பெருந்தலைவர் காமராஜர் அவர்களுடைய ஆட்சி காலம் போன பிறகு அந்த கல்வியில் மட்டும் முன்னுரிமை கொடுத்த சலுகைகள் நிறுத்தம் செய்யப்பட்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தொம்போதில் வன்னியர் சமுதாயத்தினுடைய தீவிர தீவிர போராட்டத்தின் அடிப்படையில் இருபது சதவீத இடஒதுக்கீடை எம்பிசி நாற்பத்தோரு சாதி காமராஜர் அவர்கள் உருவாக்கிய அந்த எண்பத் எம்பிசியும் நாற்பத்தோரு சாதியும், அதற்கு பிறகாக சீர்மரபினர் அறுபத்தெட்டு சாதியும் இணைத்துத்தான் நூற்றி பதினைந்து சாதிக்கு இருபது சதவீத இருபது சதவீத இடஒதுக்கீடை பெருந்தலைவர்கள் வழங்கினார்கள். மன்னிக்கணும், ஐயா கலைஞர் அவர்கள் இருபது சதவீத தனி இடஒதுக்கீடு கொடுத்தார்கள். இதுதான் வரலாறு. இது ஒரு புறம் இருக்கட்டும். அன்றைக்கு எப்படி எம்பிசி பட்டியல் உருவாவதற்கு வண்ணார் சமுதாயம் காரணமாக இருந்ததோ அதே போல் இன்று எம்எம்பிசி உருவாவதற்கு நாமே முயற்சி எடுக்கின்றோம் என்பதை நம்முடைய சொந்த பந்தங்களுக்கு தெரிவிக்கப்பட்டு, இதற்குரிய ஆர்ப்பாட்டம் குமரி முதல் கோட்டை வரை என்ற தலைப்பில் நாம் ஆர்ப்பாட்டத்தை தொடங்கினோம். கன்னியாகுமரியில் நடத்தியிருக்கின்றோம். அதற்கு அடுத்தபடியாக நாம் ஆர்ப்பாட்டத்தை ஆரம்பிக்கின்ற தருணத்தில் குலதெய்வ வழிபாடு ஒரு இரண்டரை மாதம் அந்த பணியில் ஈடுபட்டதால் கொஞ்சம் காலதாமதம். அதற்கு அடுத்தபடியாக தூத்துக்குடியிலே வருகிற முப்பது ஆறு நாளை திங்களை விட்டு மறு திங்கட்கிழமை இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தியும், தூத்துக்குடி தாளமுத்து நகரில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒம்போதாம் ஆண்டு தாளமுத்து நகர் உருவான காலத்தில் வண்ணார் சமுதாய மக்களுக்கு அரசு இலவச இடம் கொடுக்கப்பட்டது. அதில் எட்டு ஏக்கர் ஐம்பத்தைந்து சென்ட் நிலம் டோபிக்கான கட்டித்தருவதற்காக ஒதுக்கப்பட்ட இடத்தில் இன்று வரை அரசு கட்டித்தரவில்லை. காரணம், அது பஞ்சாயத்தில் வருவதால் மாப்பிள்ளை ஊரணி பஞ்சாயத்தில் எட்டு சென்ட் ஏக்கரில் டோபிகானா கட்டுவ அளவிற்கு எங்களிடத்தில் நிதி இல்லை என்று சொல்லி காலதாமதம் ஏற்பட்டு நம்முடைய தாளமுத்து நகர் தலைவர்களும் வழக்கு நீதிமன்றத்தில் தொடரப்பட்டு இன்னும் கடைசியாக அது மாப்பி மாநகராட்சிக்கு சொந்தம் என்று பெயர் பலகை வைத்ததற்கு எதிர்ப்பு தெரிவித்து தொடர்ந்து சட்ட ரீதியாகவும் முறையான முயற்சிகளை அவர்கள் எடுத்துக்கொண்டிருக்கிறார்கள். அதை ஆக்கிரமிப்பாளர்களிடமிருந்து மீட்டு எடுத்து உடனடியாக டோபிகானா அமைத்து தர வேண்டும் என்ற அரசையும் கேட்டுக்கொண்டும், மற்றும் தூத்துக்குடி என்றாலே முத்துதான் நினைவுக்கு வரும். அதே போல் தூத்துக்குடி என்றால் நம்முடைய சமுதாயம் தாளமுத்து நகரில் அமைந்துள்ள திருக்குறிப்பு தொண்ட நாயனார் பள்ளியும் பெயர் பெற்ற ஒரு பள்ளியாக இயங்கி வருகிறது. தொடக்க பள்ளி தொடக்க பள்ளியாக நடைபெற்று வருகிறது. அதற்கு இன்றைய நாகரிக காலத்தில் இணையதளத்தின் மூலமாக நம்முடைய வண்ணார் சமுதாய சொந்தங்கள் எல்லாம் நிதி உதவி திரட்டியும் தருகிறார் என்பது பெருமைக்குரிய விஷயம். அந்த பள்ளியை அரசு உதவி பெறும் பள்ளியாக இணைத்திட வேண்டும், உயர்த்திட வேண்டும் என்று அரசை வலியுறுத்தியும் எம்பிசியிலிருந்து எம்எம்பிசி பட்டியலும் எட்டு ஏக்கர் ஐம்பத்தைந்து சென்டில் சலவைக்கூடம் அமைத்து தர கேட்டும், திருக்குறிப்பு தொண்ட நாயனார் பள்ளியை அரசு உதவி பெறும் பள்ளியாக உதவிட வேண்டும் என்று அரசை கேட்டுக்கொண்டு வரும் திங்கட்கிழமை முப்பது ஆறு இருபத்தைந்து திங்கட்கிழமை காலை பதினோரு மணி அளவில் தூத்துக்குடி அண்ணாநகர் மையவாடி பஸ் ஸ்டாப்பில் இதை வலியுறுத்தி All India People Development Party கட்சியின் சார்பிலும் இளைஞர்களுக்காக வீரவண்ணார் புலிப்படை என்ற ஒரு இயக்கத்தையும் தொடங்கி திங்கட்கிழமை ஆர்ப்பாட்டம் நடைபெற இருக்கிறது. அன்புக்குரிய வண்ணார் சமுதாய சொந்தங்களே, அனைவரும் வந்து நல்ல ஆதரவு தர வேண்டும் என்று கேட்டுக்கொண்டு தாளமுத்து நகர் தலைவர்கள் மற்றும் வண்ணார் சமுதாய சொந்தங்கள் அனைவரும் தூத்துக்குடி மாவட்ட நிர்வாகிகளும் கட்சியினுடைய மாநில மாவட்ட நிர்வாகிகளும் கலந்து கொள்கிறார்கள். உங்களை அன்போடு அழைக்கும் உங்கள் அன்பு சொந்தம். பதினேழு ஆண்டு காலத்திற்கு மேலாக நம்முடைய வண்ணார் சமுதாயத்திற்காக எண்ணற்ற முயற்சிகளை நான் எடுத்து வருகின்றேன். உங்களை அன்போடு அழைக்கின்றேன். Mariselvam, All India People Development Party கட்சியினுடைய நிறுவன தலைவர் உங்கள் அன்பு மாரிச்செல்வம். வையகம் உள்ளவரை வாழ்க வண்ணார் சமுதாயம். திங்கட்கிழமை உங்கள் நல்லாதரவை நோக்கி நன்றியுடன் மாரிச்செல்வம். நன்றி, நன்றி, வணக்கம்.